பண்றேன், என் வீட்டு வியாபாரம் நான் பண்றேன், அதை யார் நீங்க கேட்கறது? அப்படி இருக்க முடியாது. நீங்க வியாபாரம் பண்றதா இருந்தா கூட அளவு நிறுவையில மோசடி செய்யாத, ஒழுங்கா நிறுத்து கொடு, கலப்படம் செஞ்சிடாத, உள்ள ஒன்ன வச்சு வெளியே ஒன்ன காட்டி வித்துறாத, காஞ்ச பொருளை மேல போட்டு ஈரமான பொருளை கீழே போட்டு வித்துப்படாத, தண்ணிக்குள்ள போட்டுக்கிட்டு மாட்டை விலை பேசாத. Islam சொல்லுது. எடுத்து உணவு காட்டி இந்த இருக்குன்னு சொல்லணும். வெறும் மரத்தை காட்டி இதுல என்ன உற்பத்தி ஆகுதோ அதையெல்லாம் 5 ரூபாய்க்கு தரேன்னு விற்க கூடாது. என்ன உற்பத்தி ஆகும்னு எவனுக்கும் தெரியாது, காட்டி தான் விற்கணும். அப்ப நாளை இல்லாத பொருளை வித்துறாத, வட்டி வாங்கிறாத, இப்படி வியாபாரம் தான் அனுமதிக்கப்பட்டிருக்குது. ஆனா அதுல சில ஒழுங்குகள். அப்ப கடவுளுங்கிறவன் ஒரு தகப்பன் ஸ்தானத்துக்கு மேல நின்று கொண்டு நமக்கு அதுலயும் வழிகாட்டணும். உன் வியாபாரத்தை இப்படித்தான் நீ செய்யணும், நீ கலப்படம் பண்ணுனா உன்னோட நிக்காது, 10 பேர் செத்து போயிருவான், 10 பேர் நோயாளி ஆயிருவான், 10 பேர் கண் பார்வை போயிரும். நீ செய்யற கலப்படம் உன்னோட நிக்காது, ஒரு சமூகத்தை பாதிக்கும். இந்த மாதிரி காரியத்தை செய்யாதப்பா அப்படின்னு தலையிடும் பொழுது அது ஒரு வாழ்க்கை நெறி. Islam ங்கிறது மதம்னு நினைக்க கூடாது. Islam என்ன சொன்னா அது ஒரு வாழ்க்கை நெறி. எல்லாத்துலயும் நம்ம ஒரு கண்ட்ரோல் இருக்கு. நம்மளை கடிவாளம் இல்லாம விட்டு தருகிட்டு போயிருவோம். நம்மளை விட்டோன்னு வைங்களேன், நல்லா பாருங்க, பெரிய பெரிய படிப்பாளிகள், பெரிய பெரிய பண்டிதர்கள், வக்கீல்கள், டாக்டர்கள், IAS IPS அதிகாரிகள், இவங்க எல்லாம் டௌரி வாங்குறாங்க. சின்ன உதாரணத்துக்கு சொல்றேன். இந்த படிப்பு வந்து டௌரி வாங்குறது தப்புன்னு அவனுக்கு தெரியும், தடுத்துச்சா? தப்புன்னு விளங்குறதுக்கு தான் படிப்பு உதவுமே தவிர அந்த தப்புல இருந்து திருந்துறதுக்கு உதவல. நல்லா தெரியுது, படிக்க படிக்க ரேட்டு ஏறுது. டௌரி எப்படின்னு கேட்டா, படிக்காதவன் 1 லட்ச ரூபா வாங்கினா படிச்சவன் 5 லட்ச ரூபா கேட்கறான் டௌரி. கல்யாணம் பண்ணும் போது வரதட்சணை. அப்ப இவன் படிச்சான், ஆனாலும் ஒரு லகான் இல்லைன்னு சொன்னா இவன் தருதலையா போயிடுறான், தறிகட்டு போயிடுறான். ஒரு கடவுள் இருக்கிறான், அவன் சொல்லத்தான் கேட்கணும், அவன் பார்த்துக்கிட்டு இருக்கிறான்னு நினைக்கும் பொழுது படிச்சவன் படிக்காதவன் எல்லாரும் டௌரி வாங்க மாட்டான், பெண் வீட்டார கசக்கி பிழிய மாட்டான், சீர் சீராட்டுக்கு கொடுமைப்படுத்த மாட்டான். இப்படி நம்மள்ட்ட எல்லாத்துலயும் கடவுள் மார்க்கம் ஒரு நெறி தலையிடுவது வந்து நமக்கு தான் நல்லது. ஒரு குழந்தை இருக்கு, பையன் இருக்கான்னு வைங்களேன், உங்களுக்கு சங்கடமா இருக்கும், என்னடா இது தேவையில்லாம ஒரு தலையிட்டுக்கிட்டு நம்மளை இஷ்டத்துக்கு நடக்க விட மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு உங்களுக்கு நினைக்கலாம். ஒரு இளமையா இருக்கக்கூடிய ஒரு பையன் தகப்பனார் கண்டிக்கும் பொழுது, ஒழுங்கா பள்ளிக்கூடத்துக்கு போறியாடா, ஒழுங்கா மார்க் வாங்குறியாடா, ஊர் சுத்தாம இருக்கிறியாடான்னு கேட்கும் பொழுது அவன் சங்கடப்படுவான். அதுக்காக வேண்டி கவனிக்காம விட்டுட்டா அவன் தகப்பன் இஸ்லாத்துக்கு வருவானே, அப்ப சொல்லுவான், எங்க அப்பன் ஒழுங்கா என்னை வளர்க்கல, எங்க அப்பன் ஒழுங்கா செஞ்சுதான் நான் இப்படி இருந்திருப்பானா, என்னை ஒழுங்கா கண்காணிச்சா நான் அந்த கேடு கெட்ட நிலையில் இருப்பனா, நான் அவர் மாதிரி ஒரு IAS போயிருப்பானே, நான் இவர் மாதிரி ஒரு MBBS போயிருப்பானே, நான் இவர் மாதிரி ஒரு பாரட்லாவா போயிருப்பானே, என்னை கண்காணிக்காம நாசமாக்கிட்டான்னு பின்னாடி வழங்குவோம். ஆனா நம்ம என்ன பண்ணணும்? நமக்கு சில கண்ட்ரோல்கள், கட்டுப்பாடுகள் விதிப்பதை சுமையாக கருதிடக்கூடாது. நம்மளை படைத்த கடவுள் அந்த கட்டுப்பாடுகளை போடும் பொழுது கண்டிப்பா நமக்கு நல்லதைத்தான் அவர் போடுவாரு, நல்ல உத்தரவுகளா தான் இருக்கும். அதை பேன்றதுனால நமக்கு சில சிரமங்கள் இருந்தாலும் ஒட்டுமொத்த மனித நலன் பார்க்கும் பொழுது எல்லாருக்கும் நன்மை பயக்கக்கூடியதா இருக்கும். இதுதாங்க Islam. ஒரு முறை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களுக்கெல்லாம் வழிகாட்டி முஸ்லிம்களுடைய ஒரே தலைவர் சொல்லக்கூடிய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடவீதிக்கு போறாங்க. கடவீதிக்கு போகும் பொழுது ஒருவர் தானியத்தை குவித்து வித்துக்கிட்டு இருக்கிறார். தானியம் கோதுமை, கோதுமை தான் அந்த நாட்டில் உணவு. அவர் விற்கிறாருன்னு அவங்க போயிட்டு இருக்கல. கோதுமை சாக்குக்குள்ள கையை விடுறாங்க. கையை விட்டா கீழே ஈரமான கோதுமை, மேல காஞ்ச கோதுமை. கீழே கையை விட்டு எடுக்கிறாங்க. என்னப்பா இது, மேல வந்து நீ காஞ்சதை போட்டிருக்கிற, உள்ள ஈரமான கோதுமையை போட்டிருக்கிற, இது என்ன, இது என்ன நினைச்சிட்டு இருக்க நீ? இல்ல அது ஈரமா போச்சு, மழையா போச்சு. அவர் தான் சால்சாப்பு சொல்றாரு. நபிகள் நாயகன் சொல்றாங்க, மன் கஷனா ஃபலைஸ மின்னா, மோசடி செய்யறவன் ஏமாத்துறவன் நம்மளை சேர்ந்தவன் கிடையாது, அவன் முஸ்லீம் இல்லப்பா. யாரும் ஏமாத்தக்கூடாது. முஸ்லீமை ஏமாத்தக்கூடாது, இந்துவை ஏமாத்தக்கூடாது, கிறிஸ்துவனை ஏமாத்தக்கூடாது, மனுஷனை ஏமாத்தக்கூடாது, யாரும் ஏமாத்தக்கூடாது. எவன் ஏமாத்துறானோ அவன் நம்மை சேர்ந்தவன் இல்லை என்று சொல்லி அந்த இடத்துல அறிவுரை சொல்றாங்க. நம்ம ஹஜ்ஜுக்கு போயிட்டு வந்த உடனே, பள்ளி வாசலே கதின்னு கடந்த உடனே நம்ம என்ன வேண்டாலும் செய்யலாம், லைசன்ஸ் நினைச்சுக்கிறாங்க சில பேர். அது இல்லை Islam. நீ என்னைக்கு வந்து மனிதனுக்கு கேடு செய்யக்கூடிய காரியத்தில் ஈடுபட்டுட்டியோ அப்ப நீ என்னை சேர்ந்தவன் கிடையாது, நபிகள் நாயகத்தை சேர்ந்தவன் கிடையாது, நான் முஸ்லீம் கிடையாது அர்த்தம். நீ முஸ்லீம் இல்லப்பான்ட்டாங்க நபிகள் நாயகம். இதாங்க Islam. எல்லாத்துலயும் தலையிடுவாங்க, ஒரு சின்ன விஷயத்துல கூட விட்டு வைக்க மாட்டாங்க. எல்லாத்துலயும் தலையிட்டு இப்படித்தான் உன் வாழ்க்கை அமைச்சுக்கிறணும். இது உண்மையில நல்லதுங்க. இப்படி எல்லாத்துலயும் தலையிடும் பொழுது நம்மளை கெடுக்கக்கூடிய அந்த மனோ இச்சை இருக்கு பாருங்க, நம்மளை எங்கிட்டாவது இழுத்துக்கிட்டு போறதான் பாக்குறோம். நிறைய விஷயங்கள் நீங்க பாருங்க. ஒரு தண்ணி அடிக்கிறவன் போய் கேளுங்களேன், நீங்க தண்ணி அடிக்கிறீங்களே அதனால உங்களுக்கு என்ன நன்மை கிடைக்குன்னு கேளுங்க. போங்க, பயங்கரமா நன்மைங்க அதனால சொல்லுவானா? அவனுக்கு தெரியுது கெடுதின்னு, ஆனா விட முடியல. ஒரு புகை பிடிக்கிறவன் கேளுங்க, நீங்க புகை பிடிக்கிறீங்களே அதனால எவ்வளவு கலோரி உங்களுக்கு கிடைக்குது, புகை பிடிச்சவன எவ்வளவு சத்து உடம்புல ஏறுது, புகை பிடிச்சவன எத்தனை வியாதி உங்களை விட்டு போகுதுன்னு கேளுங்களேன். சொல்லுவானா? பட்டியல் போடுவானா? அட போயா வேற, அதனால எல்லா புற்றுநோயில இருந்து எல்லா இளவும் அதெல்லாம் வருது சொல்லுவான். அப்ப ஏன்டா குடிக்கிற, நிறுத்திட வேண்டியான முடியலங்க. அப்ப ஒவ்வொரு மனுஷனுமே தவறுன்னு விளங்கி இருக்கிற காரியத்தை கூட விட மாட்டேங்கிறான். எப்ப விடுவான்? அவனை கண்காணிக்க, கட்டுப்படுத்த, விசாரிக்க, தட்டி கேட்க, தண்டிக்க ஒருத்தன் இருக்கிறான்.
அவன் பார்த்துக்கிட்டு இருக்கிறான், அவங்க தேர்ந்து நம்ம ஏமாத்த முடியாது அப்படின்னு நினைக்கும் பொழுது இப்ப கடவுள் உனக்கு உத்தரவு போற விடு, விட்டுருவான். கடவுள் சொல்றாரு குடிக்காத, குடிக்க மாட்டான். குடிச்சேன்னா உன்னை உதைப்பேன், உன்னை நரகத்துல போட்டு தண்டிப்பேன். அப்ப இந்த மாதிரியான செய்திகளை சொல்லும் பொழுது மனிதன் நல்வழிப்படுத்த முடியுது. அதனாலதான் Islam என்ன பண்ணுதுன்னு கேட்டா, வாழ்க்கையினுடைய எல்லா அரசியலா அதுல Islam தலையிடும், ஆன்மீகமா தலையிடும், தனிப்பட்ட வாழ்க்கையா தலையிடும், சமுதாய அமைப்பா தலையிடும், எல்லாத்திலையும் தலையிட்டு உன்னுடைய மனோ இச்சைக்கு இடம் கொடுத்து நாசமா போயிடாத. உன்னை சுத்தி பல மக்கள் வாழ்றாங்க, அவர்களுக்கும் உனக்கும் எல்லாத்துக்கும் சேர்த்து பொதுவா எது நன்மைன்னு பார்க்கணும். உனக்கு மட்டும் நன்மை நீ பாத்திரக்கூடாது. வரதட்சணை வாங்கினா உனக்கு மட்டும் நன்மை அதை பாத்திரக்கூடாது. கலப்படம் பண்ணுனா உனக்கு மட்டும் நன்மை, ஒரு கிலோவுக்கு 900 கிராம் நிறுத்தி கொடுத்தா உனக்கு மட்டும் நன்மை. சமுதாயம் என்ற அடிப்படையில் உள்ள நன்மையைத்தான் நீ செய்யணும் அப்படின்னு சொல்லி அதுலயும் தலையிடுது Islam. அப்ப Islam நீங்க விளங்கிக் கொள்ளணும், கடவுள் ஒருத்தன் இருக்கிறான் என்று நம்புவதோட நபிகள் நாயகம் கடவுளுடைய தூதர், முஸ்லிம்களுக்கு வழிகாட்டி தலைவர் என்று நம்புவதோட அடுத்து நம்ப வேண்டிய முக்கியமான அம்சம் என்னன்னு கேட்டா, எல்லா விஷயங்கள்லையும் கடவுளுடைய உத்தரவை எதிர்பார்த்தே வாழ்க்கையை நடத்தி கொள்ளணும். எல்லா விஷயங்கள்லையும் கடவுளுக்கு கட்டுப்பட்டு நம்ம வாழ்க்கை அமைச்சுக்கிறோம்னு சொன்னா அப்போ ஒரு நேர்மையான, ஒழுங்கான, சுத்தமான, ஒரு பரிசுத்தமான ஆத்மாக்களாக நம்மளெல்லாம் திகழ முடியும். எதுவும் நம்மளை கெடுத்த முடியாது. பதவி நம்மளை கெடுத்துட முடியாது, புகழ் நம்மளை கெடுத்துட முடியாது, பணம் நம்மளை கெடுத்துட முடியாது, வறுமை நம்மளை கெடுத்துட முடியாது. இப்படியான ஒரு பாதுகாப்பான ஒரு சூழ்நிலையில மனிதன் இருக்க முடியும். இதுதாங்க Islam. சுருக்கமா சொல்றதா இருந்தா Islam என்பது ஒரு வாழ்க்கை திட்டம். வாழ்க்கையில எல்லா விஷயத்திலையும் Islam சொல்லக்கூடியது நீ கரெக்ட்னு சொல்றான். சின்ன விஷயம்ங்க. இப்ப சமீப காலமா உள்ள பெரிய விவகாரம் என்னன்னு கேட்டா எய்ட்ஸ் நோய். சமீப காலமா இந்த நான் உலகத்துக்கு பிடிச்சிருக்கிற பெரிய பீடை என்னன்னு கேட்டா எய்ட்ஸ் நோய். இந்த எய்ட்ஸ் நோய் ஏன் வருது, எப்படி தடுக்கலாம் ஆய்வு பண்றாங்க. என்னென்னமோ பண்ணி போட்டு கடைசியா சொல்றான், எய்ட்ஸ் நோய் வந்து தடுப்பதற்கு வந்து முக்கியமான அளவுகோலா இருப்பது வந்து இந்த விருத்த சேதனம், சுன்னத்து. சுன்னத்து பண்ணுனா எய்ட்ஸ் நோய் வருவதில்லை. இன்றைக்கு சமீப கண்டுபிடிப்பீங்க, அந்த குடும்ப வாழ்க்கையில ஈடுபட்ட பிறகு ஆணிடமிருந்து வெளிப்படக்கூடிய விந்து துளிகள் அந்த தோல் முனையில தங்கி விடுகிற காரணத்தினால அதுல வந்து பல பிரச்சனைகள் ஏற்படுது. அதெல்லாம் சுத்தமா இருக்கும் பொழுது அவனுக்கு அந்த நோய் வருவதில்லை என்று சொல்லி ஆய்வு பண்ணி சூடான்ல வந்து ஒரு பெரிய ஆய்வு பண்றாங்க. முஸ்லிம்கள் வாழ்ற பகுதியில பூரா ஒரு ஆய்வு, கிறிஸ்தவர்கள் வாழ்ற பகுதியிலெல்லாம் ஆய்வு, யூதர்கள் வாழ்ற பகுதியிலெல்லாம் ஆய்வு. இந்த ஆய்வுகளை பண்ணி யூதர்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் வருவதில்லை, ஏன் யூதர்களும் சுன்னத்து பண்ணுவாங்க அந்த முறையை. எதுக்கு இதை சொல்ல வர்றேன்னு கேட்டா, எல்லாத்துலயும் ஒரு வழியை Islam காட்டுது. இன்றைக்கு அறிவுக்கு அது ஏற்றதாகவும் இருக்குது, நல்லதாகவும் இருக்குது. அப்படியாக அனைத்திலையும் தலையிடக்கூடிய ஒரு வாழ்க்கை நெறி Islam. அதனாலதான் Islam த்துல பல சமாச்சாரங்கள் கேள்வி எழுப்பப்பட முடியுது. வேற வேற இதுல கேள்விக்கு ஜாஸ்தியா கேட்க வேலை தேவையில்லைன்னா, கடவுளுக்கு நம்ம என்ன செய்யணும், எப்படி கும்பிடணும், என்னென்ன சாஸ்திரங்களை பேணணும், என்னென்ன சடங்குகளை செய்யணும், அவ்வளவோட நின்று கொள்ளுமே தவிர எல்லாத்திலையும் தலையிடுறதுங்கிறது கிடையாது. Islam வந்து எல்லாத்திலையும் தலையிடுறதுனால அது ஒரு பிரச்சனைக்குரியதாகவும் எல்லாரோடையும் மோதக்கூடியதா அப்படி சித்தரிக்கப்பட்டுருச்சு. எல்லாத்துலயும் ஒரு அரசியல் தலையிடுச்சுன்னு வைங்களேன், அரசியல்வாதிக்கு பிடிக்காதுல்ல. எல்லாத்துலயும் போய் தலையிட்டு செஞ்சோம்னா, பொருளாதாரத்தில் தலையிட்டுச்சுன்னு வைங்களேன், பணம் படைச்சவனுக்கு, பணத்தை திரட்டுறவனுக்கு, பொருள் முதல் வாதத்தை அடிப்படையாக கொண்டவனுக்கு பிடிக்காது. இப்படி எல்லா பிரச்சனையும் தலையிடுறதுனால எல்லா தரப்பினுடைய விமர்சனங்களுக்கும் கேள்விகளுக்கும் ஆட்சேபனைக்கு உரிய சித்தாந்தமாக Islam திகழுது. அதனாலதான் இப்படி ஒரு நிகழ்ச்சியை கேள்விகள்லாம் பிறக்கிறதுக்கு காரணம் என்னன்னு கேட்டா எல்லாத்திலையும் தலையிடுறதுனாலதான்.